ஏழை எளிய மக்களுக்கு கம்பளி போர்வைகள் வழங்குதல். ஜெயராஜ் அன்னபாக்கியம் மகளிர் தன்னாட்சி கல்லூரி நாட்டு நலப்பணி திட்டம் மற்றும் ஜீவநதி தொண்டு நிறுவனம் பெங்களூர் வழியாக 16/10/2024 அன்று எண்டப்புள்ளி ஊராட்சிக்கு உட்பட்ட அண்ணாநகர், புதுப்பட்டி, நேரு நகர், ஆரோக்கிய மாதா நகர், கக்கஞ்சி காலனி, JK colony, Murugamalai பகுதியில் உள்ள கைம்பெண்கள், முதியோர், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் ஏழை எளிய மக்களுக்கு 200 போர்வைகள் வழங்கப்பட்டன. மேலும் எமது கல்லூரியில் பயிலும் தந்தைகளை இழந்த 3 மாணவிகளின் குடும்பத்திற்கு ரூபாய் 15,000 மதிப்பிலான 3 ஆட்டுக்குட்டிகள் வாழ்வாதார தேவைகளுக்காக வழங்கப்பட்டன. இந்நிகழ்வில் 250 நாட்டு நலப்பணித் திட்ட தன்னார்வலர்களும் நாட்டு நலப்பணித் திட்ட பேராசிரியர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். ஏழை எளிய மக்களுக்கு ஆடைகள் வழங்குதல். ஜெயராஜ் அன்னபாக்கியம் மகளிர் கல்லூரி பெரியகுளம் நாட்டு நலப்பணித் திட்டம் மற்றும் ஜீவநதி தொண்டு நிறுவனம் பெங்களூர் வழியாக 17/10/2024 அன்று காலை 9:30 மணிக்கு புனித அன்னாள் சமுதாய கூடம் தாமரை குளத்தில் வைத்து தாமரைக்குளம் பகுதியில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கும் டி கல்லுப்பட்டியில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கும் கம்பளி போர்வைகள் மற்றும் சேலைகள் வழங்கப்பட்டன. டி கல்லுப்பட்டி கிராமத்தில் உள்ள ஏழை கைம்பெண் ரேவதி அவர்களுக்கு பெட்டிக்கடை நடத்துவதற்கு உதவியும், படிக்கும் கல்லூரி மாணவி ரிஸ்வானா பர்வீன் அவர்களுக்கு கல்வி கட்டணம் செலுத்தவும் நிதி உதவி வழங்கப்பட்டன. மேலும் இலவசமாக பெறப்பட்ட பள்ளி மாணவர்களுக்கான ஆடைகள் டி கல்லுப்பட்டி தாமரைக்குளம் பகுதியில் உள்ள மாணவர்களுக்கு வழங்கப்பட்டன. இவ்வாறு இப்பகுதி ஏழை எளிய மக்களின் பயன்பாட்டிற்காக ஜீவநதி தொண்டு நிறுவனம் வழியாக போர்வைகள் மற்றும் சேலைகள், மாணவர்களுக்காக ஆடைகள் என்று 5 லட்சம் மதிப்பிலான உதவிகள் வழங்கப்பட்டன. தொடர்ந்து ஜெயராஜ் அன்னபாக்கியம் மகளிர் கல்லூரியோடு ஜீவநதி தொண்டு நிறுவனம் இணைந்து சமூக நலப்பணிகளை செய்ய ஒப்பந்தம் போடப்பட்டது. இந்நிகழ்வில் ஜெயராஜ் அன்னபாக்கியம் மகளிர் கல்லூரி முதல்வர் அருட்சகோதரி முனைவர் எஸ் ஜெயசுராணி அவர்களும், கல்லூரி செயலர் அருள் சகோதரி முனைவர் சாந்தாமேரி ஜோஷிட்ட அவர்களும், கல்லூரியின் இல்ல தலைமை அருட்சகோதரி முனைவர் பாத்திமா மேரி சில்வியா அவர்களும், தாமரைக்குளம் பஞ்சாயத்து தலைவர் திரு பால் பாண்டியன் அவர்களும், டி கல்லுப்பட்டி பஞ்சாயத்து தலைவர் திரு நாகராஜ் அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். சிறப்பு விருந்தினராக ஜீவநதி தொண்ட நிறுவனத்தின் நிறுவனர் சகோதரர் அகஸ்டின் மற்றும் அதன் உறுப்பினர்களான திருமதி சீமா பெனால்டஸ், திருமதி ரோசி, திருமதி டாட் ரோகிணி சுனிதா, திரு ஜான் ஹரி மற்றும் திரு ரன்னி தாமஸ் ஆகியோர் கலந்து கொண்டு ஏழை எளிய மக்களுக்கு போர்வைகள், சேலைகள் வழங்கி ஏழை எளிய மக்களை மகிழ்வித்தனர். இந்நிகழ்வில் நாட்டு நலப்பணித் திட்ட பேராசிரியர்களும் 200 மாணவிகளும் கலந்து கொண்டனர்.